நண்பர்களே, மோடியோடைய கேரண்டிக்கு என்ன அர்த்தம்னா, இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் CAA சட்டம். CAA சட்டம். அப்புறம் நீங்க பார்த்திருப்பீங்க, நேத்தைக்கு தான் CAA சட்டத்தின் கீழ் அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்குறதுக்கான வேலை ஆரம்பமாயிடுச்சு. முதல் லாட்டுக்கு ஏற்கனவே குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த அனைத்து சகோதர சகோதரிகள், இந்துக்கள் இருக்காங்க, சீக்கியர்கள் இருக்காங்க, பௌத்தர்கள் இருக்காங்க, ஜெயினர்கள் இருக்காங்க, பாரசீக்கள் இருக்காங்க, கிறிஸ்துவர்கள் இருக்காங்க. அப்புறம் இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, அவங்க அகதியர்கள் எல்லாம் நீண்ட காலமா நம்ம நாட்டுல தங்கிக்கிட்டு வர்றாங்க. இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, மதத்தின் அடிப்படையில நடந்த இந்திய பாக பிரிவினையில பாதிக்கப்பட்டவங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க மகாத்மா காந்தியோடைய பேரை சொல்லிக்கிட்டு ஆட்சியில வந்து உட்கார்ந்துடுறாங்க. ஆனா மகாத்மா காந்தியோடைய பேச்சை ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. மகாத்மா காந்தி அவரே உறுதி அளிச்சிருக்காரு, அவங்க எப்ப வேணும்னாலும் இந்தியாவுக்கு திரும்பி வரலாம்னு. 70 ஆண்டுகள்ல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிச்சு அவர்களின் மகள்களுடைய மானத்தை காப்பாத்த, அவங்களுடைய மதம், அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய பாரம்பரியத்தை காப்பாத்திக்க வேற வழி இல்லாம எவ்வளவோ கஷ்டப்பட்டு பாரத தாயோடைய மடியில வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. ஆனா காங்கிரஸ் அவங்க மேல என்னைக்கும் அக்கறை காட்டினதில்ல. ஏன்னா அவங்க காங்கிரஸோடைய ஓட் பேங்க் கிடையாது. அப்புறம் அவங்கெல்லாம் வேற யாரு? பெரும்பாலும் நம்மளுடைய தலித் சகோதர சகோதரிகள், என்னுடைய OBC சகோதர சகோதரிகள், என்னுடைய பின்தங்கிய சகோதர சகோதரிகள். அப்புறம் அதனாலதான் அவங்களுக்கு அங்கேயும் கொடுமைகள் நடந்திருக்கு. ஓட்டு பேங்கோடைய அரசியல்ல மூழ்கி இருக்கிற இங்க உள்ள காங்கிரஸ் அரசாங்கம், அப்புறம் அவங்க கூட இருக்கிற கூட்டாளிங்களும் அவங்களுக்கு கொடுமை பண்றதுல எந்த குறையும் விட்டு வச்சதில்ல. ஆனா இங்க SP, Congress, அப்புறம் இண்டி அலையன்ஸ்காரங்க இவங்க கூட என்ன பண்ணாங்க? இவங்க CAA பேர்ல எப்படிப்பட்ட பொய்களுடைய மலைகளை தூக்கி நிப்பாட்டியிருக்காங்கன்னா, எப்பேற்பட்ட பொய்களை சொல்லியிருக்காங்கன்னா, SP Congress மாதிரி பார்ட்டிகள் யூபியோட சேர்த்து மொத்த நாட்டையும் கலவரங்களுடைய தீயில முழுமையா தள்ளி விடுறதுக்கான முயற்சிகளை செஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் இந்த இந்திய அலையன்ஸ்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மோடி CAAவை கொண்டு வந்திருக்கார்ல, என்னைக்கு மோடி போறாரோ அன்னைக்கு இந்த CAAவும் போயிடும். சகோதர சகோதரிகளே, இந்த நாட்டுல யாராவது ஒருத்தங்க பிறந்திருக்காங்களா இந்த CAAவை அழிக்கிறதுக்கு? இந்த நாட்டின் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நாட்டுல உள்ள எல்லா குடிமக்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. நீங்க ஓட்டு பேங்கோடைய அரசியலை செஞ்சு இந்து முஸ்லிம்ஸ சண்டை போட வச்சு அப்புறம் செக்யூலரிசத்தோட முக்காடை எப்படி போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இருந்த பாவத்தோட உண்மை வெளியே வராம இருந்துச்சு. இந்த மோடி தான் உங்க முகமூடியோடைய திரைய கிழிச்சிட்டாரு. உங்களோட இந்த முகமூடி, நீங்க ஒரு நயவஞ்சகர்கள், நீங்க வகுப்புவாதிகள், நீங்க நாட்டை 7 தசாப்தங்களா நாட்டு மக்களை வகுப்புவாத தீயில போராடும்படி கட்டாயத்துல அவங்கள தள்ளிட்டீங்க.